என்னாச்சு? ஐயோ, ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் லைனே கிடைக்க மாட்டேங்குது. சிக்னல் வேற சரியில்லையோ? சார்ஜும் கம்மியா இருக்கு. எதுக்கும் சார்ஜ் ஏத்தும். ஃபோன் அடிச்சா ஃபோனும் போக மாட்டேங்குது. என்னாச்சு? டேய், மொபைல்ல சார்ஜ் போட்டு ஃபோன்ல பேசாதடா, ஃபோன் வெடிச்சிட போகுது. ஐயோ, சார்ஜ் இறங்கிட்டே. இப்ப என்ன பண்ண?
Double kill. Triple kill.
டேய், மொபைல்ல இப்படி சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காதடா. அப்படி நீ யூஸ் பண்ணிட்டு இருந்தனா அது சேஃப் கிடையாதுடா. டேய், மொபைல்ல சார்ஜ் ஏறி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா எடுத்து மொபைலை யூஸ் பண்ற. இது நீ வந்துட்டு சார்ஜர் போட்டு நீ மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அது வெடிச்சாச்சுன்னா உனக்கு தான் தலையில அடிபட்டு காயம் ஏற்பட்டு நீ தான் கஷ்டப்படுவ. ஐயோ ச்சே, சார்ஜ் வேற கம்மியா இருக்கே. இப்ப சார்ஜ் போடும், சார்ஜ் போட்டு ரீல்ஸ் பார்ப்போம். டேய், உன்கிட்ட நான் எத்தனை வாட்டி நான் சொன்னேன், டேய் சார்ஜ் போட்டுட்டு மொபைல் யூஸ் பண்ணான்னு. நான் சொன்ன பிறகு நீ கேட்காம நீ திரும்ப திரும்ப சார்ஜ் போட்டு யூஸ் பண்ற இல்ல, நீ பட்டு தான்டா திருந்த போற. டேய், என்னடா தலையில காயம் பட்டிருக்கு, பேண்டேஜ் எல்லாம் ஒட்டிருக்கு, உனக்கு என்னாச்சு? அண்ணா, நீங்க அன்னைக்கு நிறைய வாட்டி சொன்னீங்க, டேய் செல்லு சார்ஜ்ல போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காதேன்னு. நான் அதையும் கேட்காம நிறைய நேரம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப பாருங்க அண்ணா, செல்லு வெடிச்சு இப்ப எனக்கு தான் காயமா இருக்குண்ணா, கஷ்டமா இருக்கு. நான் அன்னைக்கே கேட்டிருந்தேன்னா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது அண்ணா. டேய், எப்பவுமே நீ வந்துட்டு மொபைல் வந்துட்டு யூஸ் பண்ணும்போது கவனமா யூஸ் பண்ணு. நீ கவனமா யூஸ் பண்ணாட்டா உனக்கு பல பிரச்சனைகள் வரும்டா. நீ சார்ஜர்ல சார்ஜ் போட்டே மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா மொபைல் ஹீட் ஆகி அது வெடிச்சு உனக்கு தான் காயம் ஏற்படும். இப்ப பாரு, நீ அடிபட்டு காயம்பட்டு எவ்வளவு கஷ்டப்படுற. அதே போல பவர் பேங்க் யூஸ் பண்ணும்போது அந்த சார்ஜர்ல கனெக்ட் பண்ணிட்டு சார்ஜ் யூஸ் பண்ணி நீ மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்காத. அப்படி யூஸ் பண்ணும்போது பவர் பேங்க் வெடிச்சு ஹீட் ஏறி பவர் பேங்க் வெடிச்சு உனக்கு தான் அந்த காயம் ஏற்பட்டு வலியினால பல பிரச்சனைகளை வந்து நீ தான் கஷ்டப்படுவ. அதே போல எப்பவுமே வந்துட்டு சார்ஜர்ல போட்டுட்டு மொபைலை காதுல வச்சு நீ பேசிட்டு இருக்கும்போது அந்த ஹீட் ஏறி வெடிச்சு உனக்கு காது மண்டையில எல்லாம் நல்ல காயம் ஏற்பட்டு எவ்வளவு வேதனைப்படுவோம் தெரியுமா? இதனால பாதிக்கப்படுறது நீதான்டா. அதே போல வாகனம் ஓட்டிட்டு இருக்கும் போதும் மொபைல்ல பேசிட்டே போயிட்டு இருக்கும் போது ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அங்க இருக்கிறவங்களும் அடிபடும், உனக்கு அடிபடும். அந்த நாளே வந்துட்டு நீ ரொம்ப வேதனையா இருக்கண்டா. அதனால நம்ம எப்பவுமே மொபைல் யூஸ் பண்ணும்போது கவனமா நம்ம யூஸ் பண்ணியாச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது. நம்ம மொபைல் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிசாரமா இருந்தாச்சுன்னா என்னன்னா பல பிரச்சனைகளும் வேதனையுமா தான் இருக்கு. நம்ம எவ்வளவு தூரம் கவனமா நம்ம மொபைலை கையாளுறோமோ அப்போ வந்துட்டு பல பிரச்சனைகள்ல நம்ம காப்பாற்றப்படலாம். நல்ல ஒரு பாதிப்பு இல்லாம சந்தோஷமாவும் இருக்கும்.